Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். நிறைய பேர் மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒடியா விலாக் நாளையிலேருந்து வரும். இன்றைக்கி வந்து சும்மா இன்ட்ரோ மட்டும்தான் ஷூட் பண்ணுறேன். ஏன்னா வீடு ரொம்ப மாறிடுச்சு, உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய வேலை இருந்தது ஒரு ரெண்டு நாளாக, அதனால் நான் இன்னும் ஷூட் பண்ணல. நாளையிலேருந்து ஒடியா விலாக் கண்டிப்பாக டே விலாக் ஷூட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் ட்ரெயின் ட்ராவல் பண்ணி எப்படி ஒடிசாக்கு வந்தோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறீங்க. அதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் அம்மா ஒருத்தவங்க வந்து பார்த்துருந்தாங்க. தேஜுவுக்கு சின்ன சின்ன கிஃப்ட்ஸு, அப்புறம் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. ட்ரெயின் ட்ராவல் அப்போவுமே பாப்பாவோட சேர்ந்து எப்படி டைம் பாஸ் பண்ணோம், அவள் எப்படி சந்தோஷமாக இருந்தா இல்லை அழுதுட்டு இருந்தாளா என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வீடியோவில் வந்து பஸ்ஸில் தூங்குனதோட பார்த்துருந்துருப்பீங்க. இது வந்து வியாழக்கிழமை காலைல ஒரு அஞ்சு மணி இருக்கும். நாலு நாற்பத்தஞ்சுக்கெலாம் பஸ்ஸில் இருந்து இறக்கி விட்டுட்டாங்க. வெளியே இருந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாப்குள்ளே நடந்து வரும்போது நல்ல மழைங்க. அஞ்சு மணி செம்ம மழை. பஸ் ஸ்டாப்லேருந்து எப்போதும் போல் ஓலா ஆட்டோ புக் பண்ணி தான் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாச்சு. காலையில் இந்த இடம் இவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாருமே பரபரப்பாக இருந்தாங்க. இங்கே தான் மூஞ்சி கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு எங்களோட பிளாட்ஃபார்முக்கு போனோம். எங்களோட ட்ரெயின் வந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்மில் எட்டு பத்துக்கு டைமு. ஆனால் ஏழு இருபது இல்லை ஏழரைக்கெலாம் ட்ரெயின் வந்துடுச்சு. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளே வந்த உடனே செல்ஃப் கேர், ஜாக்கெட், ஏர் மப்ஸ் எல்லாம் போட்டுட்டு லிப் பாம் கூட போட்டிருக்கேன். பயங்கர குளிராக இருக்குங்க. அதுவும் இங்கே எங்கேயாவது பரவாயில்ல, நம்ம அங்கே ஒடிசா போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப குளிராக இருக்கும். எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரில. ஒரு வழியாக வந்தாச்சு, ட்ரெயினில் உட்காந்துருக்கோம். இதுக்கப்புறம் ட்ரெயின் ட்ராவல் நீங்கள் பார்ப்பீங்க. எங்களை ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த அம்மா பேர் ஜெயலக்ஷ்மி. அவங்க பொண்ணு பத்மா. அவங்க தான் இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட பேசினாங்க. நான் உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அம்மா வராங்கன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் இங்கேருந்து தமிழ்நாடு போகும்போது இப்படி தான் ஒரு சப்ஸ்கிரைபர் பார்க்க முடியல. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி இதுவும் ஆயிடக்கூடாது. நான் ட்ரெயினில் உட்காந்த உடனே அவங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணிட்டேன், நான் ட்ரெயினில் இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அம்மா ஆல்ரெடி கிளம்பிட்டாங்கன்னு சொல்லும்போது தான் எனக்கு தெரியும் அம்மா வராங்கன்னு. அதுக்கப்புறம் அம்மா க்ரீன் கலர் சுடிதார் போட்டிருப்பாங்கன்னு சொன்ன உடனே இவர் வெளியே வந்து நின்னார். ஏன்னா அம்மாவுக்கு வந்து என்ன என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கும்ல, அதனால் இவர் வெளியே நின்ன உடனே அம்மா பார்த்ததும் ஹாய்ன்னு சொல்லிட்டாங்க. உடனே உள்ளே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக எட்டு அஞ்சு இருக்கும். அப்போ தான் கீழே இறங்கிட்டு வெளியே நின்று தேஜு கூட கொஞ்சம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க எங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
தூக்கிட்டு வந்தாங்க எல்லாம்.
அத்தையா? யாருமா அது?
அதுக்கே அவ்வளோ பெருசாக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பாட்டி. எப்போ வாங்கி கொடுத்தாங்க?
காலையிலையா? இங்க கொஞ்சம் சத்தமா பேசு. உனக்கு பிடிச்சிருக்கா? ம், பிடிச்சிருக்கா? உண்மையாகவே ட்ரெயினில் போகும்போது இந்த புக்கு யூஸ் ஆகும்னு நான் கூட யோசிக்கவே இல்லை. அப்பா ஆல்ரெடி வீட்டில் இருக்கும்போது க்ரையான்ஸ் வாங்கி கொடுத்தாங்கல்ல, அதை பேக் பண்ணேன். ஆனால் இந்த புக்கை நான் பேக் பண்ணவே இல்லை, அங்கே தான் வீட்டில் இருக்குது. இந்த புக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் க்ரையான்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வாங்கி கொடுத்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே க்ரையான்ஸில் அந்த பேப்பர் ஒட்டியிருக்கும் இல்லைங்க, அது எல்லாமே பிச்சு தாமான்னு சொல்லி இவ ஒரு ரெண்டு பிச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் உடனே பிச்சு கொடுன்னு அல் அடம்பிடிச்சா. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்தது, பாவக்காய் சிப்ஸ் இருந்தது, குட் டே பிஸ்கட், அப்புறம் நேந்திர சிப்ஸ் இருந்தது, மிக்சரு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு பர்ஃபி இருக்குல்ல அது, அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு டிஃபனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, இட்லி, அதுக்கப்புறம் பொங்கல்லாம் இருந்தது. பொங்கல் வந்து என்னோடய ஹஸ்பண்டு தான் சாப்பிட்டாங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இவ்வளோ காலையில் எங்களுக்காக மெனக்கெட்டு நீங்கள் அங்கேருந்து வந்து இந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுத்ததுல நானும் ரொம்ப ஹாப்பி. ரொம்ப தேங்க்ஸ்மா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த நதிக்கு பேர் கிருஷ்ணா நதி. இதை தாண்டணும் அப்படின்னா விஜயவாடா ஜங்ஷன் வரும். இந்த இடத்துட்டு நாங்கள் வரும்போது ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீட்டில் இருக்கும்போதே அப்பா அம்மா ரெண்டு பேருமே கேட்டாங்க, விஜயவாடா கிட்ட எந்த டைமில் போவீங்கங்கும்போது ஒரு ரெண்டு மணி இல்லாட்டி மூணு மணின்னு சொன்னேன். கரெக்டாக ரெண்டு ரெண்டரை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைம்லையுமே பாப்பா அவ்வளோ ஒரு ஹாப்பி. அந்த இடத்துக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் எழுதி பேசி விளாண்டுட்டு இருந்தோம். அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த இடத்த பாருங்கள். இந்த இடத்துக்கிட்ட வரும்போது ட்ரெயின் ரொம்ப ஸ்லோவாக வந்தது. அப்போ தான் அப்போ தான் தேஜுவோட அப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. தேஜு எழுதின ஏபிசிடி பாருங்கள். முதல்ல இந்த ஏ போட்டா சரியா, அதுக்கப்புறம் இது பி, இது சி, இது டி, இது இ, எஃப் சூப்பராக தனியாக போட்டுட்டா. மறுபடியும் ஏ இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு இப்படி நான் சொல்லி கொடுத்தேன். பெரிய பெரிய லெட்டர்லாம் என்னோடது, சின்ன லெட்டர்லாம் அவளுது. இங்கே பாருங்கள், ஏ மட்டும்தாங்க சரியாக வந்துச்சு. பி போட சொன்னதுக்கு நான் எப்படி சொல்லி கொடுத்தேன் தெரியுமா? ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு முட்டை இப்படி ஒரு முட்டைன்னு சொல்லி சொன்னதுக்கு அவ இப்போது இவ்வளோ சின்ன வயசில் இருக்கும்போதே தேஜை ஏமாற்ற முடியல. இங்கே பாருங்கள், இப்படி பெரிய ஒரு ரவுண்டு போட்டுட்டு சொல்கிறா இதுதான் முட்டை, நீ என்ன எனக்கு தப்பாக சொல்லிக் கொடுக்குறாயாம். எப்படிங்க நான் சொல்லிக் கொடுக்க முடியும்? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இரு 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 இரு, இங்கே பாரு, பூ போட்டிருக்கா அவளா, பாத்தியா பூ. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வீடு சென் வீடு போட்டு கொடுன்னு சொன்னா இந்த வீடு போட்டு கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் இவ வீடு போட்டுட்டு எப்படி வீடு போட்டான்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பி கற்றுக் கொடுக்கும்போது சின்ன குழந்தைங்கிட்ட சின்ன முட்டைன்னு சொல்லக்கூடாது. அவங்க பெரிய முட்டையை போட்டு இதுதான் முட்டை லூசுன்னு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. சூப்பரா.
இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஒடிசாக்குள்ளே எடுத்த வீடியோ. பாருங்க பின்னாடி எப்படி இருக்குன்னு. செம்ம குளிருங்க. சென்னையிலேருந்து ஆந்திராக்குள்ளே வரும்போது கொஞ்சம் மழை பெஞ்சுது, அப்போயெல்லாம் அதிகமாக குளிர் இல்லை. ஆனால் ஒடிசா வர வர செம்ம குளிர். எல்லாருமே ஜாக்கெட்டோடு தான் இருந்தோன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ குளிராக இருந்தது. பேலசூர் ஸ்டேஷனுக்கு வந்து நாங்கள் வந்த ட்ரெயின் ஆறு பதினஞ்சுக்கெலாம் வந்துருச்சு. அப்பா என் அப்பா எங்களுக்கு நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டாங்க, போய் இறங்கிட்டீங்களாமான்னு. இல்லைப்பா இப் இனிமேல் தான் ட்ரெயின் நிற்கும்னு சொன்னேன். இப்போயுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. ட்ரெயின்லேருந்து ஸ்டேஷனில் இறங்குன உடனே, அம்மா நம்ம ஒடிசா வந்துட்டோமா, கெலு வீட்டுக்கு போகலாமா, அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு பேர், கெலு வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பா ஸ்டேஷனில் இறங்குன உடனே நான் கொஞ்சம் ஸ்டேஷனை பார்க்கணும், எனக்கு வீடியோ கால் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் அப்பாவுக்கு கால் பண்ணி பேசினேன். இடம் விட்டு இடம் மாறுனா தேஜுக்கிட்ட இருக்கிற ஒரு பேட் ஹேபிட் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒடிசாவில் இருந்தேன் அப்படின்னா சில டைம் அப்பா அம்மா ஃபோன் பண்ணும்போது போம்மா நான் விளையாண்டுட்டு இருக்கேன் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாள். இதே நான் தமிழ்நாட்டுக்கு அப்பா அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னா இங்கே அக்கா ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க கூட பேச மாட்டா. வந்து இறங்கின உடனே அப்பா ஹாய் தேஜு மொசக்குட்டி அப்படின்னு சொல்லி நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. சிரிச்சுக்கிட்டே இருந்தா, ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசலை. அங்கே இருக்கும்போதே அப்பா அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒடிசாக்கு போனால் எனக்கு ஃபோன் பண்ணுவியாம்மா, நான் பேசுவேன் தாத்தா நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அழகாக பேசுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா சில நேரத்தில் பேச மாட்டாங்க. நான் விளையாண்டுட்டு இருக்கேன்லம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்பா கிட்ட எல்லாமே வீடியோ காலில் காமிச்சிட்டு இருந்தேன். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும், நீங்கள் பைக் கொண்டுட்டு வர சொன்னவங்க எல்லோரும் வந்துட்டாங்களா எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அமைதியாகவே நிற்கிறா பாருங்க. ஸ்டேஷன்லேருந்து பேலசூர் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சித்தப்பா ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பைக் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எங்களோட பைக்கில் நாங்கள் மூணு பேர் வந்தோம். இன்னொரு பைக்கில் அவங்க ரெண்டு பேர் வந்தாங்க. வரும்போதே வயலெல்லாம் காமிக்கணும்னு ஒரு ஆசை. ஏன்னா நிறைய பேர் யோசிப்பீங்களா, நான் இங்கே வந்தேன் அப்படின்னா வயல் வேலை செய்வேன்னு. பாதி வயல் இப்போயே அறுவடை பண்ணிட்டாங்க, பாதி வயல் வந்து அறுவடை நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரே டைமில் எல்லா வயலையும் முடிக்க முடியாதுல்ல. இந்த டைம் அதிகமாக எல்லா இடத்துலையுமே மிஷினு தாங்க பார்த்தேன். மழை வர்ற மாதிரி இருக்கவும் சீக்கிரமாக அறுத்து முடிச்சிடணுங்கிறக்காண்டி மிஷினே வர சொல்லியிருப்பாங்க போல். ஒரு வழியாக இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வெளியே அப்பா படுத்திருந்தாங்க. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இவ வந்து அது யாருமா அப்படின்னு சொல்லி தமிழில் தான் பேசினா. நான் சொன்னேன் அது சாச்சி, இங்கே வந்து சாச்சின்னு தானே சொல்லுவாங்க. ஓடி போவான்னு நினச்சேன். ஆனால் அவங்களும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கு இவ ஓடாமல் இருந்தது நல்லது. ஏன்னா ஓடினதும் போய் விழுந்தாலும் விழுந்திருப்பா.
பயங்கரமாக வெக்கப்பட்டாங்க. நாங்கள் போனோடனே எழுந்திரிச்சு உட்காந்துருந்தாங்க. ரொம்ப மாறிடுச்சுங்க. வீட்டுக்கு முன்னாடி சொரக்காய் கொடி, வீட்டுக்கு முன்னாடியுமே செடியெல்லாம் பயங்கரமாக அடைஞ்சு போய் வீடை பார்க்கும்போதே வேலை நிறைய இருக்குங்கிற மாதிரி தெரிஞ்சது. எல்லாமே செய்யணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தேன். மாமியார் அம்மா வீட்டில் இல்லை, அவங்க எங்கேயோ வேலைக்கு போயிருக்காங்க. அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தனியாக இருக்காங்கல்ல, வீடெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருந்தது. எல்லாமே நம்ம தான் சரி பண்ணணும். வீட்டுக்கு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை நாங்கள் வீட்டுக்கு வரும்போது பத்து மணி இருக்கும். தலையில் முக்காடு போட்டு ஏர் மஃப் போட்டிருக்கேன். பயங்கரமாக குளிருதுங்க உண்மையாகவே. டைம் இப்போ ரெண்டு நாற்பது தான் ஆகுது. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இருந்துமே வெளியே உட்காரும்போது நான் இதுக்கப்புறம் இன்னொரு பெட்ஷீட் போத்தி தான் உட்கார போகிறேன். அவ்வளோ குளிராக இருக்குது. போன வருஷத்தை விட இது கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். ஒரு ரெண்டு நாளாக கம்மாயில் தான் குளிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து அடிபம்புலேருந்து தண்ணி கொண்டு வந்து உடனே வீட்டில் தான் குளிக்க போகிறேன். பயங்கரமாக குளிருதுங்க, சமாளிக்கவே முடியல. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.